Hi guys, welcome to Agnes Tales channel. நான் உங்கள் ஆக்னஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா DIY face wash powder தான் பார்க்க போகிறோம். இது நானே ரெடி பண்ணது. இது வந்து நான் ஃபேஸ் பேக்காகவும் யூஸ் பண்ணி காட்டுறேன், ஃபேஸ் வாஷாகவும் யூஸ் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்களா ரிசல்ட் எப்படி இருக்கு? இதோட ரிசல்ட் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்கின்னை சூப்பராக கொடுக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஃபேஸ் வாஷ் பவுடரை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு 2 கப் பாசி பயிர் எடுத்துக்கலாம், சரிங்களா? இது வந்து உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவாங்கன்னு தெரியல. பாசிப்பயிறு இந்த 2 கப் எடுத்துக்கலாம். இது கூட காஞ்ச பன்னீர் ரோஜா இதழ் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் இதில் 2 ஸ்பூன் கடலை மாவும் சேர்த்துக்கலாம். ஸோ ஓகேவா? அதுக்கப்புறம் இதில் 1 ஸ்பூன் முல்தானி மிட்டி சேர்த்துக்கலாம். அது 2 அரிசி மாவு 2 ஸ்பூன், கடலை மாவு 2 ஸ்பூன், முல்தானி மிட்டி 1 ஸ்பூன். ஓகே, ஏன்னா இது வந்து முல்தானி மிட்டி ஃபேஸை ரொம்ப ட்ரை ஆக்கக்கூடிய, ஸோ அதனால் ஒரு ஸ்பூன். ஸோ இதெல்லாம் சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களால் மிக்சியில் எவ்வளோ கிரைண்ட் பண்ண முடியுமோ அவ்வளோ கிரைண்ட் பண்ணி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நர நரன்னு தான் இருக்கும். ஏன்னா பாசி பயிறு எவ்வளவோ அரைச்சாலும் இந்த மாதிரி நர நரன்னு இருக்க தான் செய்யும். ஸோ இதை வந்து நல்லா ஒரு சலிச்சு எடுத்துக்கலாம். ஒரு அரிப்பு எடுத்துட்டு இந்த மாதிரி மாவு போட்டு கொஞ்சம் நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் என்னதான் சலிச்சாலும் கொஞ்சம் நர நரன்னு தான் மாவு இருக்கும், அது பரவாயில்ல. அதை வந்து நீங்கள் எடுத்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. நான் வந்து ஒரு நீல பெரிய டப்பாவில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இதில் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். இந்த நம்ம DIY face wash powder இருக்குல்ல, அதில் நான் 2 ஸ்பூன் எடுத்து பவுலில் போட்டுக்கிறேன். அதுக்கப்புறம் இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி, பால் இல்லை தயிர் அந்த மாதிரி சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி நார்மலாக தண்ணி தான் சேர்த்துருக்கேன். நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது தண்ணி தானே சேர்ப்போம். ஸோ அதனால் நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா இந்த மாதிரி கையிலே நீங்கள் இப்போ இது ஸ்பூன் யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல, நீங்கள் கை யூஸ் பண்ணாலும் பரவாயில்ல. ஸோ நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது கை தான் யூஸ் பண்ண போகிறோம். ஸோ அதனால நான் கை யூஸ் பண்ணி இது பண்ணிக்கிறேன். இது வந்து கொஞ்சம் கொல கொலன்னு இருக்கும், ரொம்ப கொல கொலன்னு இருக்காது, நார்மலாக இருக்கும், சரிங்களா? இதை நம்ம வந்து ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது எப்படி நம்ம ரப் பண்ணுவோமோ அந்த மாதிரி ஸ்மூத்தாக நீங்கள் மசாஜ் பண்ணணும். போட்டு ரொம்ப இந்த ஸ்க்ரப்பு மாதிரி தேய்க்கக்கூடாது. ஏன்னா இந்த பாசிப்பயிறு வந்து கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். ரொம்ப தேய்க்கும் போது உங்கள் ஸ்கின்னுக்கு இரிட்டேஷன் தான் ஆகும். அதனால் நல்லா மசாஜ் பண்ணுற மாதிரி அப்படியே அழகாக ஸ்மூத்தாக தேய்க்கணும். நல்லா சர்க்கிள் மோஷனில் ரவுண்டாக அப்படியே வட்ட வட்டமாக அப்படியே தேய்ச்சிட்டே போகணும். இந்த மாதிரி இது வந்து இதில் என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். பாசிப்பயிறு வந்து நம்ம முகத்தில் உள்ள சன்டேன், அதாவது நம்ம முகத்தில் உள்ள இந்த கருமையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஸ்கின்னுக்கு நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கக்கூடியது. அதே தான் கடலை மாவும் நம்ம ஸ்கின்னுக்கு நல்லா பிரைட்டன் கொடுக்கக்கூடியது கடலை மாவு. அரிசி மாவு நம்ம முகத்தில் உள்ள கரும்புள்ளி பருவெல்லாம் நீக்கக்கூடியது. பாசிப்பயிருக்கு முகத்தில் உள்ள கரும்புள்ளியையும் அந்த முகப்பருவெல்லாம் நீக்கக்கூடிய தன்மை பாசிப்பயிரில் அதிகமாகவே இருக்குது. இதில் நம்ம முல்தானி மட்டியும் நம்ம சேர்க்கும்போது முகத்தில் உள்ள எண்ணெய் பசை அழுக்கெல்லாம் ரிமூவ் பண்ணக்கூடியது இந்த முல்தானி மெட்டி. ஸோ இது எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி எடுக்கும்போது நம்ம முகத்தில் உள்ள முகப்பரு கரும்புள்ளியை ரிமூவ் பண்ணுறதுக்கும், அந்த சன்டேனு, அந்த அங்கங்கே இருக்கிற கருமை, வாயை சுற்றி இருக்கிற கருமை, அப்புறம் முகத்துள்ள அழுக்கு, எண்ணெய் பசை, அந்த போர்ஸ்குள்ளே உள்ள எண்ணெய் பசை, அழுக்கு, இது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணுறதுக்கு இது நல்லாவே ஹெல்ப் பண்ணுது. ஸோ இந்த மாதிரி நம்ம கழுத்துக்கும் நம்ம நல்லாவே எடுத்துக்கலாம். கழுத்தில் உள்ள ஹைப்பர் பிக்மெண்டேட்டாக இருக்கும்ல, அந்த ஏரியாலலாம் நான் நல்லாவே தேய்ங்க. இது சூப்பராக நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். நீங்கள் வந்து இது கண்டினியூஸாக நீங்கள் இது உங்கள் Face Wash பவுடராகவோ இல்லை பாத் பவுடராகவோ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வரும்போது நல்ல ரிசல்ட் இருக்கும். இந்த மாதிரி 5 மினிட்ஸ்க்கு நல்ல ஒரு ஸ்மூத் மசாஜ் பண்ணுங்கள். ரொம்ப போட்டு தேய்க்க வேண்டாம். ஸோ அதுக்கப்புறம் 5 மினிட்ஸ் ஃபேஸில் அப்படியே விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணால் போதும். 5 மினிட்ஸ் ஃபேஸில் விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா காய விட்டதுமா நார்மலாக நம்ம குளிர்ந்த தண்ணியில் எப்படி வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி ஃபேஸும் கழுத்து வாஷ் பண்ணிட்டு ரிசல்ட்டை பாருங்களேன், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸ்கின் ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். முகத்தில் உள்ள அழுக்கு, எண்ணெய் பசை நல்லாவே ரிமூவ் ஆகிருக்கும். கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது ஸ்கின் சூப்பராக பிரைட்டன் ஆகும். அடுத்ததாக நம்ம வந்து ஃபேஸ் பேக் தான் பார்க்க போகிறோம். இதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு இந்த நம்ம DIY face wash powder இருக்குல்ல, அது 2 ஸ்பூன் ஃபஸ்ட்டு எடுத்து நம்ம பவுலில் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம 2 ஸ்பூன் கெட்டியான தயிர் சேர்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கப்புறம் இதில் வந்துட்டு நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த 3 இன்க்ரீடியன்ட் தான் நம்ம இந்த ஃபேஸ் பேக்குக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? இதை நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா சூப்பரான ஃபேஸ் பேக் ரெடி ஆயிரும். இதை எடுத்து உங்கள் ஃபேஸில் நல்லா சர்க்கிள் மோஷனில் மசாஜ் பண்ணி நல்லா ஃபேஸு, கழுத்து ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப போட்டு அழுத்தி தேய்க்கக்கூடாது. நார்மலாக மசாஜ் பண்ணுற மாதிரியே சூப்பராக அந்த ரப் பண்ணி ரப் பண்ணி தேய்ச்சி ஃபேஸ் ஃபுல்லாக கழுத்து ஃபுல்லாக வச்சுருங்க. இதை நீங்கள் 20 மினிட்ஸ் ஃபேஸில் அப்படியே விட்டுட்டு 20 மினிட்ஸ் கழித்து நல்லா குளிர்ந்த தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி தான் பாருங்களேன். ஸ்கின் அவ்வளோ சூப்பராக பிரைட்டனாக இருக்கும். ஃபேஸில் உள்ள அந்த சன்டன்லாம் நல்லாவே ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ நம்ம ஒரு டைம் போடுறதுக்கே இவ்வளோ சேஞ்சஸ் இருக்குது. நம்ம இதை கண்டினியூஸாக யூஸ் பண்ணும்போது ஸ்கின் நல்லா பிரைட்டன் அப் ஆகிருக்கும். அந்த முகத்தில் அந்த கரும்புள்ளி, அந்த வாயை சுற்றி இருக்கிற கருப்பு, கண்ணை சுற்றி இருக்கிற கருப்புலாம் நல்லாவே ரிமூவ் ஆகிருக்கும். ஸோ நீங்கள் 3 மந்த் நீங்கள் இதை கண்டினியூ யூஸ் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஸ்கின்ல நல்லாவே ஒரு சேஞ்சஸ் தெரியும். ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க நம்ம Face Wash யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மாய்ஸ்சரைசரோ ஆலோவேரா ஜெல்லோ யூஸ் பண்ணுறது as usual நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களா அந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு Face Wash powder. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுக்கு சென்சிட்டிவ் ஸ்கின் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா யூஸ் பண்ணுங்கள். இது எல்லா ஸ்கின்னுக்கும் செட் ஆகும். நீங்கள் வந்து ரொம்ப சென்சிட்டிவ் ஸ்கின் உள்ளவங்க இருந்தால் எல்லா ஃபேஸ் பேக்குமே நீங்கள் வந்து ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா யூஸ் பண்ணுங்கள். பார்த்தீங்களா ரிசல்ட் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ஃபேஸில் உள்ள சன்டன்லாம் ரிமூவ் பண்ணி சூப்பராக பிரைட்டன் பண்ணி கொடுத்துருக்கு. வீடியோக்கு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.